ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மயு. இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இன்று நீங்க தைரியமா உறுதியான மனநிலையோடு செயல்படுவீங்க. அதே நேரம் இன்று அவநம்பிக்கை போன்றவற்றுக்கு இடம் கொடுக்காதீங்க. முன்னோர்களுக்கு சின்னதா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, அது ரொம்பவே நல்லது. முடிந்தால் இன்று காலபைரவர் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. சிலருக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். இன்று உங்களை நினைச்சு நீங்களே பெருமைப்படும் நாளாக அமையும். இன்று உங்களின் பேச்சுவார்த்தைகள்ல கவனம் வேண்டும். இன்று ஏதாவது கெமிக்கல் சார்ந்த பொருட்களை கையாளும் போது ரொம்பவே கவனமா இருங்க. அதே சமயம் எதையும் சாதாரணமா எடுத்துக்காதீங்க. எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்று உங்களுக்கான ஃபேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கலாம். வாழ்க்கையில நிகழ்கின்ற ஏற்ற இறக்கங்களை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. மனம் அமைதி இல்லாத மாதிரி தோணினா மூன் எனர்ஜி டெக்னிக்கை பயன்படுத்துங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்று நட்சத்திரங்களை பார்த்து சின்னதா ஒரு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. தற்போதைய சூழ்நிலையை தெளிவாக பார்க்கக்கூடிய திறன் உங்ககிட்ட இருக்கு, அதை உணர்ந்து பயன்படுத்துங்கன்னு சொல்றாங்க. சோ இன்றைய நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுவது நான் உங்கள் மயு. நன்றி, வணக்கம்.